பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சியில் கர்நாடகாவுக்கு அதிக நிதி வழங்கப்பட்டது என்று மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman தெரிவித்துள்ளார். மத்திய அரசு பட்ஜெட்டில் பாரபட்சம் இருப்பதாக கூறி இரண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தை காங்கிரஸ் ஆளும் மாநில முதல்வர்கள் புறக்கணித்தனர். இந்நிலையில் நேற்று பெங்களூருவில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய நிதியமைச்சர் Nirmala sitharaman, மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து தவறான தகவல்களை கர்நாடக அரசு பரப்பி வருகிறது என கூறிய அவர், இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை பத்தாண்டு கால காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் கர்நாடகாவுக்கு எண்பத்தோராயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வரை பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் மத்திய அரசு சார்பில் கர்நாடகாவுக்கு இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கர்நாடகாவுக்கு மானியமாக அறுபதாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. பிரதமர் மோடியின் தலைமையிலான பாஜக ஆட்சி காலத்தில் கர்நாடகாவுக்கு மானியமாக இரண்டு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் கர்நாடக மாநிலத்திற்கான நாற்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் கர்நாடகாவுக்கு ஐம்பது ஆண்டு வட்டியில்லா கடனாக மொத்தம் எட்டாயிரத்து முன்னூற்று பனிரெண்டு கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் ஐம்பது ஆண்டு வட்டியில்லா கடனுக்காக இரண்டாயிரத்து ஆறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சியில் கர்நாடகாவுக்கு அதிக நிதி வழங்கப்பட்டுள்ளது என்று நிதியமைச்சர் Nirmala sitharaman தெரிவித்தார்.